மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரல் நோய், ஈரல் என்றாலே கல்லீரல். பொதுவாக இந்த போதை வஸ்துக்கள், அதே மாதிரி மது அருந்துவதனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரியான ஈரல் பிரச்சனைகள் வருவது இயல்பு. பொதுவாகவே எந்த கெட்ட வழக்கம் இல்லாமலும் கூட அந்த ஈரல் பிரச்சனைகள் வருவது இயல்பு. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லணும்னா மணத்தக்காளி. அந்த மணத்தக்காளி இலையாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய பழமாக இருக்கட்டும், இந்த ஈரலுக்கு மிக ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். பொதுவாக வந்து வாய்ப்புண்ணுக்கு வந்து இந்த மணத்தக்காளி இலையை வாயில் போட்டு மெல்லுவாங்க, அந்த வாய்ப்புண்ணெல்லாம் சரியாயிரும். வாய்ப்புண்ணு வருதுன்னா குடலில் புண்ணு இருந்தால் தான் வாயில் புண்ணு வரும். இப்போ வாய்ப்புண்ணு இருக்குன்னாலே நம்ம குடலில், அதே மாதிரி கல்லீரலில் புண்ணு இருக்குது அப்படிங்கிறத அது வந்து நமக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு தன்மையை அது காட்டும். அதனால் மணத்தக்காளி வந்து அருமையான ஒரு மூலிகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கரிசாலை கேள்விப்பட்டிருப்பீங்க, கரிசலாங்கண்ணி தான். இந்த மஞ்சள் கரிசாலை சார்ந்த உணவாக அதை கூட்டாவோ பொரியலாவோ அல்லது துவட்டலாவோ அந்த கீரையை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு சித்த மருந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் பஞ்ச தீபாக்கனி சூரணம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இதை வந்து நீங்கள் தேனில் குழச்சி சாப்பிடலாம், அல்லது வெந்நீரில் சாப்பிடலாம். ச இது ஒரு நல்ல ஒரு மருத்துவருடைய ஆலோசனை பெற்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த ஈரல் நோய் சம்பந்தப்பட்டதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக குரு பகவான் குரு பகவான் ஆறாம் அதிபதியோடு சம்பந்தப்பட்டு பாவிகளின் பார்வைப்பட்டு அந்த குருவினுடைய திசை நடக்கும் காலத்திலே பொதுவாக வந்து இந்த மாதிரி ஈரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவது இயல்பு. இது சம்பந்தமாக ஏதேனும் ஆலோசனையோ மருந்துகளோ தேவைப்படும் பட்சத்திலே கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்திலே நீங்கள் அதற்கான ஆலோசனை அல்லது மற்றும் மருந்துகளை நீங்கள் தபால் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.